ஓம் நம சிவாய. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை. பனிரெண்டு ராசிகளின் வரிசையில் இன்று சுபயோகம் கொடுக்கக்கூடிய மூன்று ராசிகள் என்ன என்பதை தெரிந்து கொள்ளலாம். அதனுடைய பலன்களையும் தெரிந்து கொள்ளலாம். கடகராசி, சிம்மராசி, மீனராசி இந்த மூன்று ராசிகளும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் சுபயோக பலன்களையும் சுப பலன்களையும் பெறப்போகின்ற ராசிகள். முதலில் கடகராசி. கடகராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் ஜென்ம ராசிக்கு பத்தாம் வீட்டில் மேஷராசியில் சஞ்சரிக்கிறார். கடகராசிக்கு அடிப்படையிலேயே யோகக்காரகன் செவ்வாய். அப்பேற்பட்ட செவ்வாயுடன் சேர்ந்து குருமங்கள யோகம் பெறுகிறார். பத்தாம் வீட்டில் செவ்வாய் சந்திரன். நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கைகூடி வரும். வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏதாவது அட்வான்ஸ் தொகை கொடுப்பீர்கள், வாங்கவோ விற்கவோ இது போன்ற விஷயங்கள் தங்களுடைய முயற்சியில் இருக்கும். அந்த முயற்சிகள் இன்று வெற்றி பெறும். வெளியூர் வெளிநாடு செல்ல பயண திட்டம் தீட்டியிருப்பவர்களுக்கு இன்று அனுகூலமான செய்திகள் வந்து சேரும். அனுகூலமாக சில விஷயங்கள் நடக்கும். மற்றபடி இன்றைய தினம் பெண்களுக்கு சற்று சாதகமான பலன்கள் சற்று அதிகமாக நடக்கும். பெண்களுடைய திருமண காரியங்கள், மற்றபடி சுப காரியங்கள் சம்பந்தமான விஷயங்கள் கைகூடி வரும். மிகவும் அற்புதமான நாள் கடகராசிக்காரர்களுக்கு, பயன்படுத்தி கொள்ளுங்கள். இரண்டாவதாக சிம்மராசிக்காரர்கள். சிம்மராசிக்காரர்களை பொறுத்தவரையில் ஜென்ம ராசியாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் பதினோராம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். சுக்கிரனுடன் இணைந்து காணப்படுகிறார். சிம்மராசிக்கு பொதுவாக சுக்கிரன் என்று சொல்லக்கூடியவர் மூன்றாம் ஆதிபத்தியமும் பத்தாம் ஆதிபத்தியம் உடையவர் பதினோராம் இடத்தில் இருக்கிறார். ஆண்களாக இருந்தால் பெண்களால் நன்மை, பெண்களால் சில காரியங்கள் அனுகூலமாகும். அதே வேளையில் திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகளில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு கைகூடி வரும். மற்றபடி நிலப்புலன்கள் வாங்கவோ விற்கவோ முயற்சித்து கொண்டிருப்பவர்களுக்கு அந்த காரியமும் கூடி வரும். லேண்ட் ப்ரொமோட்டர்ஸ், மார்க்கெட்டர்ஸ், பில்டர்ஸ் இது போன்ற துறையில் இருப்பவர்கள் அவர்களும் இன்று பலனடைவார்கள். சூரியன் ராசியாதிபதியாக வரக்கூடிய சிம்மராசிக்காரர்கள், அரசாங்க தொழிலில் உள்ளவர்கள் சில நன்மைகளை பெறுவார்கள் அரசாங்கம் மூலமாக. சொந்த தொழில் புரிவோர், கான்ட்ராக்ட் தொழில் புரிவோர், அரசாங்க கான்ட்ராக்டோ சப் கான்ட்ராக்டோ எடுத்து செய்யக்கூடியவர்கள் லாபம் அடைவார்கள். இன்று தனலாபம் உண்டு, பொருள் வரவு உண்டு. மற்றபடி சுப காரிய நாள், சுப காரியம் அனைத்தும் நடத்தக்கூடிய நாள் என்று. மூன்றாவதாக இறுதியாக மீனராசிக்காரர்கள். மீனராசிக்கு ஐந்தாம் அதிபதியான சந்திரன் இரண்டாம் வீட்டில் இரண்டாம் வீட்டு அதிபதியுடன் இணைந்து காணப்படுகிறார். ஃபார்மட்டிக்கல்ஸ், கெமிக்கல்ஸ் மொத்தமாகவோ சில்லறையாகவோ ஹோல்சேல் ஏஜென்சிஸ் நடத்தி கொண்டிருப்பவர்கள், கமிஷன் ஏஜென்சி நடத்தி கொண்டிருப்பவர்கள், இது போன்ற துறையில் இருப்பவர்கள் இன்று லாபம் காண்பார்கள். தங்களது சொந்த வீட்டில், சொந்த குடும்பத்தில் அனைவருடைய ஒத்துழைப்பும் தங்களுக்கு கிடைக்கும். சில முக்கியமான விஷயங்களுக்காக பிரயாணம் கூட மேற்கொள்ள வேண்டிய அவசியம் வரலாம். வீட்டில் தங்களுடைய குழந்தைகளுக்கு ஏதாவது முக்கியமான செலவுகள் செய்ய வேண்டியது வரலாம். அது சுப செலவுகளாக இருக்குமே தவிர அசுப செலவுகள் கிடையாது. இன்று ஏதோ ஒரு காரணத்திற்காக சில முக்கியமான விஷயங்களை பேசுவதற்காக தங்களுடைய நண்பர்களையோ அல்லது உறவினர்களையோ சந்திக்க வேண்டிய கட்டாயமும் இருக்கலாம். அனைத்துமே நன்மையாகவே முடியும். ஜென்ம ராசிக்கு இரண்டாம் இடத்தில் குரு பகவான் இருப்பதால் இந்த வருடம் முழுவதுமே சுப காரியங்களுக்கு ஏதாவது தடைகள் இருந்தால் தடைகள் விலகிவிடும். இன்றைய தினம் அப்பேற்பட்ட சுப காரியங்களுக்காக சம்பந்தமுடைய சில விஷயங்கள் தங்கள் வீடு வந்து சேரும். மொத்தத்தில் அருமையாக இருக்கிறது மீன ராசிக்காரர்களுக்கு. மற்றபடி அன்றாடம் சொல்லக்கூடிய சந்திராஷ்டம நாள் என்று சொல்லக்கூடிய ராசி கன்னியாராசி. கன்னியாராசிக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டமம் இன்று மட்டும்.
நாளை விலகிவிடும். கன்னியாராசிக்காரர்களை பொறுத்தவரையில் ராசியாதிபதி நல்ல இடத்தில் அமர்ந்திருக்கிறார். பத்தாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். பத்து குடையவன் பத்தாம் வீட்டில் சுக்கிரனுடன் இணைந்து உங்களுடைய யோகக்காரகன் என்று சொல்லக்கூடிய இரண்டு குடையவனும் ஒன்பது குடையவனும் இணைந்திருக்கிறார். எனவே சந்திராஷ்டமத்தை பொறுத்தவரையில் தாங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. உடல் நலத்தை மட்டும் பார்த்து கொள்ளவும். வருமானம் உண்டு, பொருள் வரவு உண்டு, தொழில் மேன்மை உண்டு. அனைத்துமே சர்வசாதாரணமாக தங்களுக்கு வந்து சேரும், நடக்கும், நடந்து கொண்டிருக்கும். உடல் நலனையும் மனநலனையும் பார்த்து கொள்ளுங்கள் கன்னிராசிக்காரர்கள். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.